வணக்கம்ங்க, வணக்கம். பேக்ரவுண்ட் இடி உழுவுது. வரோம். டங்ஸ்டன் ப்ராஜெக்ட். இந்த டங்ஸ்டன் ப்ராஜெக்ட்டுக்கு அண்ணாமலை பெரிய கூஜா தூக்கிட்டு வந்துட்டான் லண்டன்ல இருந்து. டங்ஸ்டன் வரணும், அது வரும், இது வரும், வரும்டா வரும், நிறைய வரும். டங்ஸ்டன் ப்ராஜெக்ட் யாரு கொடுத்திருக்கான்? ஹிந்துஸ்தான் ஜிங்க் கொடுத்திருக்கான். ஹிந்துஸ்தான் ஜிங்க் யாரு? ஹிந்துஸ்தான் ஜிங்க் லண்டன்ல உட்கார்ந்திருக்க ஒரு கம்பெனி வேதாந்தா. வேதாந்தாவோட ஓனர் யாரு? அனில் அகர்வால். அனில் அகர்வால் ஒரு பிச்சைக்காரன், திருட, அயோக்கிய ராஸ்கல். அவன் எங்க சேலத்தை லூட்டி அடிச்சிருக்கான், மால்கோல் அட்டூழியம் பண்ணியிருக்கான், கொல்லிமலையில் அட்டூழியம் பண்ணியிருக்கான், ஏற்காடுல அட்டூழியம் பண்ணியிருக்கான். அந்த நாய் ஸ்டெர்லைட் அவனுது. ஸ்டெர்லைட்ல அத்தனை படுகொலை நடந்தது. ரொம்ப dmk அரசாங்கம்லாம் ரொம்ப நடிக்க வேணாம் இப்போ, சரிங்களா? நாங்க அப்போஸ் பண்றோம், நாங்க பர்மிஷன் கொடுக்கல, சைட்ல போடுவோம் பர்மிஷனை. அண்ணாமலை, நீ அகர்வாலுக்கு வேலை பார்க்கற எப்படி? அகர்வால் மோடி ஒண்ணுதான், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சிதம்பரமும் இந்த அகர்வால் கம்பெனியில் இருந்தால்தான். சோ எந்த அரசியல் கட்சியை நம்பாம, காங்கிரஸ் ஆகட்டும், dmk ஆகட்டும், பாஜக ஆகட்டும், ஏஐடிஎம்கே ஆகட்டும், எவனையும் நம்பாதீங்க. மக்களோட போராட்டம் மக்களோட போராட்டமே இருக்கணும். தோக்கடிக்க முடியுமா? தாராளமா தோக்கடிப்போம். ஒற்றுமையா இருங்க, கால் ஊன விட மாட்டோம், சரிங்களா? தெளிவா இருங்க. மதுரை மக்கள் எந்த உதவி இருந்தாலும் நான் இருக்கேன், நான் இறங்குறேன். மொத்தம் வர விட மாட்டோம்டா. 20 ஸ்கொயர் கிலோமீட்டர் கொடுக்குறானா? யாருக்கு கொடுக்குறான்? ஏண்டா இன்னும் கொல்லிமலையை லூட்டி அடிச்சதுக்கு நியாயம் கிடைக்கல, அனில் அகர்வால் ஜெயில அனுப்பல, ஸ்டெர்லைட்ல நடந்த படுகொலைக்கு இது வரைக்கும் நியாயம் கிடைக்கல, அவனுக்கு டங்ஸ்டன் வேற தோணுது. டங்ஸ்டன் பாருங்க, தமிழ்நாடு வந்து சுத்தமான ரோசம் சூடு சொரணை இல்லாம இருந்துடாதீங்க. ஜாதிக்காக அப்படியே கத்தியை தூக்குறீங்க, அருவாளை தூக்குறீங்க, ஆச்சாக்குறீங்க, பூச்சாங்குறீங்க. மாவனை இதை மட்டும் வர விட்டீங்க, சத்தியமா சொல்றேன், இது சரி இருக்காது. அனில் அகர்வால் உன் கம்பெனி நான் இறங்குறேன், நான் இறங்குறேன், நான் இறங்குறேன், பார்க்கலாம். அண்ணாமலை கொண்டு வாடா பார்க்கலாம்டா. நீ இந்த ப்ராஜெக்ட் மட்டும் கொண்டு வந்துரு. ஏன்னா லண்டன்ல இருந்து வந்த உடனே லண்டன் போய் இதான் ட்ரைனிங் எடுத்திருக்கியா? ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எப்படி ஆண்டுச்சு நம்ம நாடை, எப்படி லூட்டி அடிச்சாங்க, வந்த உடனே வேலையை காட்டுறேன், பார்க்கலாம். இந்த டங்ஸ்டன் வருதா? 20 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் லேண்ட் வேணுமா? எத்தனையோ ஆயிரம் ஆயிரம், எப்படி எவ்வளவு ஏக்கர் வருங்க? எனக்கு தெரிஞ்ச ஒரு 10, 12,000, 13,000 ஏக்கர் வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நாங்களா மக்களா, இல்ல அரசியல்வாதிகளா, இல்ல இந்த கம்பெனிக்கு கூஜா தூக்குற அரசியல்வாதிகளா, கார்பரேட்டா பீப்புளா? பாத்துக்குவோம். வரவிடாதீங்க, எக்காரணம் இந்த ப்ராஜெக்ட் வரக்கூடாதுங்க.
நீங்க நான் என்ன சொல்றேங்க, இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பா நஷ்டம் கொடுக்கும். நாசமான ப்ராஜெக்ட், நாசமா போகும் நாடு. சேலத்துல அத்தனை கனிம கம்பெனி இருந்தது, என்னடா கொடுத்தீங்க? இது இருக்கு ஒரு ஒயிட் பேப்பர் கொடுங்கடா. இந்த மேக்னசைட் இருந்தா டால்மியா மேக்னசைட், அவன் சேலத்துல 28 ஸ்கொயர் கிலோமீட்டர் லூட்டி அடிச்சான் பர்னன்கோ இவங்கெல்லாம். என்ன கிழிச்சு விட்ட சேலத்துக்காக? என்ன வந்துச்சு சேலத்துக்கு? ஒரு ஒயிட் பேப்பர் கூட பார்க்கலாம். அப்புறம் ரெண்டாவது கொல்லிமலையில் எடுத்தான் பாக்சைட், அத்தனை பாக்சைட் எடுத்தான், அங்க ஏற்காடுல இருந்து எடுத்தான். நீ என்ன கொடுத்துட்ட? அதோட நஷ்டத்தை வந்து கால்குலேட் பண்ணுவோம். சரி, நீங்க அட்லீஸ்ட் எடுத்தாலும் நீ அதை காம்பன்சேட் பண்ணி அது மைன் க்ளோசர் பிளான் ஒன்று இருக்கும், சரிங்களா? ஒரு கம்பெனி லூட்டி அடிக்கிறான், நோண்டி எடுக்கிறான், அதுக்கப்புறம் ஒரு மைன் க்ளோசர் பிளான் இருக்கும், அதை மூடணும். ஒரு இடத்துல பண்ணி காமிச்சிருக்கீங்களாடா நீங்களா நாய்ங்களா? வருவீங்க, நோண்டுவீங்க, லூட்டி அடிச்சுட்டு போவீங்க. மக்கள் வந்து அங்க வேடிக்கை பார்த்து முட்டாள் மாதிரி பார்த்துட்டு இருக்கணும். சாரு மதுரைனா வீரம் ரோஷம் அப்படி இப்படி. நீங்க இது வரைக்கும் ஒன்றும் தெரியல அல்வா. டே மாட்டிக்காதீங்க. அட்லீஸ்ட் நான் என்ன சொல்றேன், மக்கள் போராட்டம் மக்கள் போராட்டமா இருக்கணும். எந்த அரசியல் கொடியும் உள்ள வந்து நிக்க விடாதீங்க, எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி. மக்கள் போராட்டம் பியூரா மக்கள் போராட்டமா வைங்க, வெற்றி உங்களுக்கு தான். எவ்வளவு பேப்பர் ஒர்க் வேணாலும் எங்கிட்ட கேளுங்க, கொண்டு வந்து கொடுக்குறேன். அட்லீஸ்ட் இந்த மார்க்கும் சம்பந்தப்பட்டது இன்னும் நிறைய இருக்கு. இந்த அயோக்கியத்தனம், இந்த வேதாந்தோட அயோக்கியத்தனம் இன்னும் நிறைய இருக்கு. அனைத்தும் வச்சிருக்கோம், அனைத்தும் வச்சிருக்கோம். மக்கள் கேட்டா உதவி கூடதே வரும், கொடுக்குறோம். எந்த கட்சியும் நம்பிடாதீங்க. அது ஒரே ஒரு மந்திரம், இந்த ஒரு மந்திரத்தை வைங்க, ஜெயிச்சிருவோம். நாங்க ஜெயிச்சிருக்கோம் சேலத்துல. 8 வழி சாலை வரல, வர விடாம இது வரைக்கும் தாக்கு பிடிச்சி நின்று இருக்கோம். கரெக்டா? ஏர்போர்ட் விரிவாக்கம் உள்ள இது வரைக்கும் நிறுத்தி வச்சிருக்கோம். ஜிண்டல கஞ்சமலை எடுக்க உள்ள இது வரைக்கும் எடுக்க உள்ள பல போராட்டங்களை வெற்றி அடைஞ்சு நான் பேசிட்டு இருக்கேன். நம்பிக்கையோட இறங்குங்க. இந்த அண்ணாமலை மாதிரி இந்த சில்லறெல்லாம் தட்டி எரிஞ்சிட்டு போயிட்டே இருப்போம். நன்றி.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்தின மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பார்க்கும்பொழுது தான் இவருடைய.